GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு guru ஒரு சிந்தித்தல் தானே. உங்ககிட்ட ஒரு மதிப்பு மிக்க விஷயம் இந்த உலகத்திலே எது அப்படின்னு யாராவது கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன, பெரும்பாலான ஆட்கள் வந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் தங்கம்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப மதிப்பு மிக்க விஷயம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா thangam, வைரம் அப்படிதான் வந்து வந்தாகணும் இல்லையா? அப்போ thangam வந்து தவறாமல் இடம்பெறும் மதிப்பு மிக்க விஷயத்துல. அது பாருங்க, நம்ம கல்ச்சர்ல வந்து அழகா இணைஞ்சிருக்கு இந்த தங்கம்ன்றது. கல்யாணம்னாலும் சரி, காது குத்துனாலும் சரி, எதுவா இருந்தாலும் தங்கத்துக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. வசதி உள்ளவங்க தாலி கொடிய தங்கத்திலே செஞ்சு போட்டுக்கிறாங்க. வசதி இல்லாதவங்க அட்லீஸ்ட் தாலியை மட்டும் தங்கத்துல செஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு அன்பளிப்பு கொடுக்கணும்னா கூட தங்கத்துல ஒரு அன்பளிப்பு கொடுத்தா உங்களுடைய மதிப்பு பெரிதா தெரியும். ஸோ தங்கத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட thangam ஏன் ஒரு சில பேர்கிட்ட மட்டும் அதிகமா சேருது, பல பேர்கிட்ட சேர்றதே இல்லை? அதற்கு ஒரு காரணம் பணம் மாதிரிதான் அதுவும். ஒரு சில பேர்கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கு, ஒரு சில பேர்கிட்ட நிக்கிறதே கிடையாது இல்லையா? அப்போ மதிப்பு மிக்க விஷயங்கள் வரும்போது பணம், thangam இதெல்லாம் ஒரே கேட்டகரியில தான் வரும். அப்படின்னாலும் தங்கத்துக்கு வந்து ஜோதிடத்துல தனி முக்கியத்துவம் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. தங்கத்துடைய நிறம் வந்து மஞ்சள். அதனாலதான் தாலியில வந்து thangam வச்சு கட்டாதவங்க அட்லீஸ்ட் தங்கமே இல்லை, அதாவது தாலியை வைக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு தங்கத்தை பயன்படுத்த முடியலன்னா அந்த இடத்துல ஒரு மஞ்சள் கிழங்கையாவது வச்சு கட்டுறாங்க. ஏன்னா மஞ்சளோட நிறம் வந்து மஞ்சள் தான் இல்லையா? அப்போ நவகிரகத்துல யாருக்கு வந்து மஞ்சள் நிறம் உகந்ததா இருக்கு அப்படின்னா அது குருவுக்கு தான் இருக்கு. அப்போ குருவோடைய மிக முக்கியமான ஒரு உலோகம் thangam. அப்போ வந்து தங்கத்துக்கு அதிபதி குருவாவே வந்து ஜோதிடத்துல பார்க்கப்படுறாரு. இந்த குருவோடைய நிலை தான் வந்து ஜோதிடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது.
ஏன்னா அந்த guru வந்து மதிப்புமிக்க விஷயங்கள் எல்லாத்தையும் தர வல்லது அப்படின்னும் போது இப்போ உங்களுடைய குணம், அதுக்கப்புறம் உங்களுடைய பண்பு, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆன்மீகம், உங்களுடைய மேன்மையான பல விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த guru கொடுக்குது. அப்போ உங்ககிட்ட மேன்மையான விஷயங்கள் தங்கணும் அப்படின்னா உலோக வடிவுல தங்குறது இல்லை, thangam தங்கணும்னா கூட guru ரொம்ப முக்கியமானவரா இருக்காரு. அப்ப குருவோடைய அமைப்பு யாருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கோ, guru வந்து பாதிக்கப்படாம சுப இடங்கள்ல நின்று யாருக்கு அருள் பாலிக்குதோ அவங்க கிட்டெல்லாம் thangam குவியுது, அல்லது thangam வந்து ரொம்ப செழிப்பா அவங்க கிட்ட வந்து சேருது அப்படின்றது பொருள். சரி, நமக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம்னு சொல்லுவோம், வாக்கு தனம் குடும்பம்னு சொல்லுவோம். அப்போ வந்து தனம்னாலே செல்வம்ன்றது வந்துருது. அப்போ செல்வம் உங்ககிட்ட சேரணும்னா 2ஆம் இடம் வந்து மிக சிறப்பானதா இருக்கணும். 11ஆம் இடம் இன்னொரு இடம் வந்து லாபஸ்தானம், 11ஆம் இடம். அப்போ உங்களுக்கு லாபம் வரணும், பொருள் நிறைய ஈட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த 11ஆம் இடம். இப்போ இந்த 2 11ஆம் இடத்த அதிபதிகள் நீசமா போனா உங்ககிட்ட வந்து பணம் தங்காம போகலாம், அல்லது பணமே கிடைக்காம அவசரப்படலாம். இப்போ பணமே கிடைக்காத thangam எப்படி கிடைக்கும்? அப்போ வந்து thangam வந்து ரொம்ப மதிப்பு மிக்கதா இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து விண்ணத்தொடுற அளவுக்கு அதோடைய விலைவாசி உயர்வும் இருக்கிறதுனால அது வந்து எட்டாக்கனியாக தானே இருக்கும் பணம் இல்லாதவங்களுக்கு. அப்போ வந்து 2 11 இடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. அந்த 2 11ஆம் இடம் வந்து குருவோட இடமா இருந்து அந்த guru நீசமா போச்சுன்னா சொல்லவே வேண்டாம். அப்போ வந்து thangam வந்து தங்காம போகும். என்ன நீங்க வந்து வாங்கி வச்சாலும் தொலைஞ்சு போகலாம், அல்லது செலவுக்கு காசு இல்லைன்னு அடகுக்கு போயிடலாம், திருடர்கள் பறிச்சிடலாம். இப்படி பல பொருள்ல அது வந்து thangam நிற்காம போயிடும். அப்ப தங்கத்தை வந்து நீங்க சேமிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அப்போ 2 11 இடங்கள் அதிபதிகள் நல்லா இருக்கணும். அதே நேரம் guru ரொம்ப பலமா 11ல உச்சம் பெற்று இருந்தாலோ அல்லது வந்து 2ல வந்து உச்சம் பெற்று இருந்தாலோ thangam சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு நான் சொல்லுவேன். அப்போ அதே இடங்கள்ல guru நீசமா போயிடுச்சு அப்படின்னா இன்னும் மோசமான ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்மளை பிடிச்சி தள்ளும். அப்போ தங்கத்தை வந்து காப்பாற்ற முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நம்மளே மாட்டிப்போம். சரி, இது தவிர்த்து வேற என்ன தோஷங்கள் வந்து இருக்கு? குறிப்பா வந்து நம்ம பிரம்மகத்தி தோஷத்தை சொல்லலாம். பிரம்மகத்தி தோஷம்ன்றது வந்து குறிப்பா இப்போ 1 7 நிற்கிதுன்னு வச்சுங்களேன், லக்னத்துக்கு 1லயும் 7ல வந்து சனியும் லக்னத்திலே வந்து குருவும் இருந்தா ஒன்று ஒன்று பார்த்துச்சுன்னா பிரம்மகத்தி dosham. அல்லது guru வந்து சனியால பார்க்கப்பட்டா குருவோட இருந்தாலும் பிரம்மகத்தி dosham. ஸோ இந்த பிரம்மகத்தி dosham இருக்கிற இடம்ன்றது வந்து 11 அல்லது 2ஆக அமைஞ்சிட்டா, லக்னத்துக்கு 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அமைஞ்சிட்டா அந்த பிரம்மகத்தி தோஷம்ன்றது பொருள் விஷயத்துல காட்டிடும். இப்ப இதே 1 7ஆ இருந்ததுன்னா அது 1 வந்து மனைவி இடம் அல்லது கணவன் இடம். ஆணோட ஜாதகத்துல மனைவி, பெண்ணோட ஜாதகத்துல கணவன். அப்ப அந்த இடத்துல இருக்கும்போது கல்யாணம் தள்ளி போறதுதான் பிரம்மகத்தி தோஷத்தை அதிகமா குறிக்கும். ஆனா இதே பிரம்மகத்தி dosham பொருள் சம்பந்தப்பட்ட இடங்கள், அதாவது 2 11ஆம் இடங்கள்ல அமைஞ்சதுன்னா thangam சேர்றதே பெரிய போராட்டம் ஆயிடும். அப்ப தங்கத்தை சேமிச்சு வைக்க முடியாத ஒரு சூழல், என்ன சம்பாதிச்சாலும் சரி ஒரு கடன் உருவாகி அந்த தங்கத்தை போய் அடகு வச்சிடலாம், அல்லது தங்கத்தை அடிக்கடி தொலைக்கலாம், அல்லது thangam களவு போறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பிரம்மகத்தி தோஷத்தால நடக்கும். அப்போ பிரம்மகத்தி தோஷத்துல உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே அது நடந்துறது கிடையாது. ஆனா பிரம்மகத்தி dosham 2 11 இடங்களை பாதிச்சிருந்தா, பணபரம்னு சொல்லக்கூடிய 2 11 இடங்களையும் 8ஆம் இடத்தையும் பாதிச்சிருந்தா டெஃபினட்டா வந்து இந்த தங்க குறைபாடு வந்து வந்து சேர்ந்துடும். சரி, இன்னொரு விதத்துல எங்க thangam வந்து குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா guru சண்டால யோகம்னு சொல்லலாம். குருவும் ராகுவும் ஒன்னா சேர்ந்து, அப்ப குருவால ராகு வந்து பாதிக்கப்பட்டதுன்னா தங்க குறைபாடு ஏற்படலாம். இதே guru உங்களுக்கு வந்து மாரகஸ்தானத்துக்கு உரியவரா இருந்து அவர் வந்து உங்களுடைய 2ஆம் இடத்துலயோ அல்லது லக்னத்திலேயோ அவர் இருந்ததுன்னா கூட இது குறைபாடு ஏற்படும். இப்போ வந்து ஜென்ம guru அப்படின்னு வச்சுங்களேன், லக்னத்திலே guru இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஸ்ரீராமருக்கு ஜென்மத்திலே guru இருக்கு. அவர் அவ்வளவெல்லாம் இருந்தும் கூட அவருடைய ஆட்சி, அவருடைய அதிகாரம் எல்லாத்தையும் இழந்து பொருட்கள் உட்பட, அதாவது ஒரு பொட்டு நகை கிடையாது, எல்லாத்தையுமே திறந்துட்டு வனவாசம் தான் போனாங்க இல்லையா? ஸ்ரீராமருக்கே அந்த ஒரு dosham ஏற்படுது, அந்த ஜென்ம குருவால ஏற்பட்ட விளைவு ஏற்படுது. அப்ப ஜென்ம guru உள்ளவங்களுக்கும் இந்த தாக்கம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்போ வந்து thangam நம்ம கிட்ட நிரந்தரமா தங்குறதுக்கும் அதே நேரம் அது அதிகமா சேர்றதுக்கும் என்ன பரிகாரம் உண்டு அப்படின்றதையும் பார்ப்போம்.
நீங்க பிரம்மஹத்தி dosham உள்ளவரா இருந்தா, உங்க ஜாதகப்படி பிரம்மஹத்தி dosham உங்களுக்கு இருக்கு, உங்களுடைய 2ஆம் இடம், 11ஆம் இடம், 8ஆம் இடம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா, நீங்க வந்து திருக்கண்டியூர், அதாவது தஞ்சாவூர் பக்கத்துல உள்ள திருக்கண்டியூரோ அல்லது வந்து கும்பகோணம் பக்கத்துல உள்ள திருவிடைமருதூரோ போய் பிரம்மஹத்தி தோஷத்துக்கான பரிகாரம் பண்ணிக்கிறது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். thangam தங்கிறதுக்கான விஷயங்களை கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே நேரம் நீங்க வந்து guru சண்டால யோகம் உள்ளவரா இருந்தா, ராகு ஸ்தலங்களா இருக்கிற கும்பகோணம், திருப்பாம்புரம் அல்லது திருநாகேஸ்வரம், Chennai யில வந்து குன்றத்தூர்ல இருக்கிற நாகேஸ்வரர் கோயில், இந்த மாதிரி ராகு ஸ்தலங்கள்ல போய் அங்க உள்ள குருவுக்கோ அல்லது அங்க உள்ள தட்சிணாமூர்த்திக்கோ சிறப்பு பூஜைகள் பண்ணி நீங்க இந்த தோஷத்தை போக்கிக்க முடியும். 2ஆம் இடத்துல அல்லது 11ஆம் இடத்துல guru நீசமா போயிருந்தாலோ அல்லது guru நீசம் பெற்று உங்களுக்கு எதுவுமே காரியமே நடக்கலை அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்தாலோ, அல்லது ஜென்ம guru இருந்து ரொம்ப அவஸ்தைப்படுறதா நபரா நீங்க இருந்தாலோ, நீங்க போக வேண்டிய இடம்ன்றது வந்து தஞ்சாவூர் பக்கத்துல உள்ள திருப்பூந்துருத்தி. அங்க போயிட்டு வந்து குருவுக்கான பரிகாரங்களை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தக்கோலத்துல, அதாவது அரக்கோணம் பக்கத்துல உள்ள தக்கோலத்துல உள்ள குருவுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்திக்கோ நீங்க வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணி அதை நீக்கிக்கலாம். ராமேஸ்வரமும் போகலாம். ராமேஸ்வரம் போய் அங்க உள்ள குருவுக்கோ அல்லது அங்க உள்ள தட்சிணாமூர்த்திக்கோ நீங்க வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணலாம். இது எல்லாமே வந்து guru தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரங்கள். இது ஒரு பக்கம். வேற வகையில இதை எப்படி நீக்க முடியும் அப்படின்னா, இதெல்லாம் செஞ்சுட்டு இன்னொரு வகையும் செஞ்சீங்கன்னா இன்னும் கூடுதல் பலம் உங்களுக்கு கிடைக்கலாம். அது என்ன வழி அப்படின்னு பார்த்தா, கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு நீங்க வந்து உணவு வழங்குறது மூலியமா, அதாவது கைவிடப்பட்ட முதியோர் இல்லங்கள் எவ்வளவோ இருக்கு, அங்க போய் நீங்க வந்து உணவு வழங்குறது மூலியமா உங்களுடைய தோஷத்தை நீங்க போக்கிக்க முடியும். அதே மாதிரி கோசாலைக்கு போய் பசுவுக்கு வந்து நீங்க வந்து தேவையான தீனிகளை கொடுக்கறது மூலியமா நிச்சயமா இந்த தோஷத்துக்கு ஒரு நிவாரணம் இருக்கு. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம் அது என்னன்னா, ஏழை பெண்களுடைய திருமணத்துல நீங்க பங்கெடுத்துக்கலாம். அதாவது தாலியை வந்து நீங்க தங்கத்துல வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. சரி, அது முடியலையா, அவங்க தாலி கயித்துல சேர்க்கக்கூடிய தங்க காசு, அதுக்கப்புறம் தங்க கலசம், அதுக்கப்புறம் தங்க கனி அப்படின்ற விஷயங்களை நீங்க வந்து வாங்கி அவங்களுக்கு கொடுத்து அந்த கல்யாணத்துல பங்கேற்கிறது மூலியமா உங்களுடைய தங்க dosham நீங்கும். அப்போ வந்து குருவை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இவ்வளவு விஷயங்களையும் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வந்து thangam நிறைய சேரும், நிறைய தங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சிவாய நம.